ஆனால் கர்த்தருடைய பிள்ளைங்க நமக்கு ஆண்டவர் மேலே வைக்கிற நம்பிக்கை வந்து அது சரியா இருக்கணும். இங்க பாருங்க, தேவனை அறியாத மக்கள் அவங்க எப்படி வேணா வாழ்வாங்க. அவங்களுடைய கடவுளை வந்து ஆ, பிரியப்படுத்துறதுக்கு அவங்க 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 நினச்சிக்குவாங்க, நான் செய்கிறது எல்லாமே தேவனுக்கு பிரியமானது. Because இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை ஆ, எனக்கு கொடுக்கப்பட்டது, என் வாழ்க்கை என் கையில் அப்படின்னு சொல்லி அவங்க ஆ, தண்ணி அடிப்பானுங்க, சரியா? கேம்பிளிங் போவாங்க, ஆ, சரியா? அப்புறம் ஆ, நிறையா டேர்ம்ஸில் வந்து என்னாகும், ஃபால்ஸான அக்ரிமெண்ட்ஸ்லாம் செய்வாங்க. ஆளை ஏமாத்துறதுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைங்க நமக்கு ஆண்டவர் மேலே வைக்கிற நம்பிக்கை வந்து அது சரியா இருக்கணும், சரியா இருக்கணும். அப்போ அப்போ தான் அது தேவன் நம்மளை வந்து நம்ப முடியும்.